பாபநாசத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கொடியேற்று விழா மேற்கு மாவட்ட தலைவர் பங்கேற்பு. தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் பதினோராம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கொடியேற்று விழா நடைபெற்றது. பாபநாசம் தொகுதி பொறுப்பாளரும் தெற்கு வட்டார தலைவருமான சேதுராமன், பாபநாசம் வடக்கு வட்டார தலைவர் விவேக், மாவட்ட துணைத் தலைவர் மாஸ்கோ, பொதுச் செயலாளர்கள் பாஸ்கர், கார்த்திகேயன், மாவட்ட பொருளாளர் சரவணன், அம்மாப்பேட்டை வட்டார தலைவர் கனகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தஞ்சை மேற்கு மாவட்ட தலைவர் என் கே சேகர் தலைமை வகித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஐயம்பேட்டை நகர செயல் தலைவர் ராஜாராமன், நகர தலைவர் முருகராஜ், மாவட்ட இளைஞரணி தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மாணவரணி தலைவர் கருண், மாவட்ட மகளிர் அணித் தலைவர் சுகன்யா சங்கர், மாவட்ட வர்த்தக அணித்தலைவர் சுரேந்தர் பிச்சை, மாவட்ட கலை இலக்கிய அணித்தலைவர் சோமு அறிவானந்தம், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப தலைவர் முருகவேல், மாவட்ட நிர்வாகிகள் செல்வம், சேகர், கனி, கலியமூர்த்தி, தண்டபாணி, குருமூர்த்தி, ஹைபவர் சரவணன், திருமுருகன், சங்கர், அரவிந்த், செல்வகுமார், விவேக், ரமேஷ், பிரதீப், முத்தமிழ்ச்செல்வன், பாண்டியன், ராதா, உதயகுமார், மனோகரன், ராஜ், சந்திரசேகர், முத்து, மதியழகன், குமணன், ரவிச்சந்திரன் மற்றும் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் நகர தலைவர் பக்ருதீன் அலி அகமது நன்றி கூறினார். தமிழ்நாடு பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
ஐயா அவன் உள்ள கொஞ்சம்.
தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா ஜி கே வாழ்க
ஐயா ஜி கே வாசன் மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசன் மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனாரின் புகழ்.
வாழ்க. வாழ்க.
மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனாரின் புகழ். மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனாரின் புகழ்.
இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்கண்ணா, கொடுத்துட்டு பாருங்க, இங்கே பாருங்க அப்படியே. ஆ.
செல்வகுமார் மறைஞ்சிருவாரு.
எடுத்துட்டேங்க.
சரியாச்சா? சரி.